السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين، ما بعد. فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الحج عرفة. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரித்தாகுமாக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், குறிப்பாக பாக்கியமான ஜுமா மஜ்லிஸிலே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரன்பும் பெரும் கிருபையும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. வல்ல ரஹ்மான் நாம் வாழும் காலமெல்லாம் நோயில்லாத வாழ்க்கையும் கஷ்டங்கள் சிரமங்கள் இல்லாத வாழ்க்கையும் தந்தருள் புரிவானாக. மருத்துவமனை செலவுகள் அதன் சிரமங்களில் இருந்து அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அதிகம் அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற திருக்கலிமாவை மொழியக்கூடிய பாக்கியத்தையும், அந்த கலிமாவை விளங்கி வாழக்கூடிய பாக்கியத்தையும், இறுதி தருவாய் நேரத்தில் கலிமா சொல்லி மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல ரஹமான் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் நாமெல்லாம் புனிதமிக்க துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் ஜுமாவை அடைந்திருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்ப நாட்களை பற்றி ஹதீசுகளிலே கூறுகிற பொழுது, மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹின்ன அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாம், மற்ற நாட்களிலே செய்யப்படக்கூடிய அமல்களை விட இந்த நாட்களிலே செய்யப்படக்கூடிய நல்ல அமல்கள் தான் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிரியமானதாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது, சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ் வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையிலே போர் செய்வதை விடவுமா சிறந்தது என்று கேட்டபொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆம், அல்லாஹுவின் பாதையிலே போர் செய்வதை விடவும் சிறந்தது. அதே நேரத்தில் ஒருவர் போரிலே சென்று அவருடைய உயிரை விட்டு ஷஹீதாகிறார், அல்லது போரிலே தன்னுடைய உடம்பைகளை எல்லாம் இழந்து விட்டு வருகிறார், இவரை தவிர அவர்கள் சிறந்தவர்கள்தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்ப நாட்களை குறித்து சொல்லுவார்கள். இந்த ஆரம்ப 10 நாட்களிலே நாம் மிகவும் முக்கியமாக சிறப்புக்குரிய ஒரு அமலாக பார்க்கக்கூடியது மொத்தம் 2 அமல்கள். முதலாவது அரஃபா நாளில் நல்ல அமல்களை செய்வது, இரண்டாவது குர்பானி கொடுப்பது. இந்த அரஃபா நாளை பற்றி ஹதீசுகளிலே மிகவும் சிறப்புக்குரிய வார்த்தைகளை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலாகித்து சொல்லியிருக்கிறார்கள். அரஃபா என்பது ஒரு இடம், ஒரு மைதானம். அந்த மைதானம் மக்காவிலிருந்து 22 கிலோமீட்டர்கள் அப்பாலே இருக்கிறது. அந்த மைதானத்திலே, அரஃபா எனும் அந்த மைதானத்திலே ஹஜ் செய்யக்கூடியவர்கள் எல்லோரும் அங்கே சென்று ஒன்று கூடி அல்லாஹுவிடத்திலே நல்ல அமல்களை செய்து அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறுவார்கள். பிறை 9 அதிகாலை தொழுகையை முடித்துவிட்டு அரஃபா எனும் இடத்திற்கு செல்வார்கள். அடுத்த நாள் பிறை 10 அதிகாலை ஃபஜ்ர் நேரம் முடிந்ததற்கு பிறகு அங்கிருந்து புறப்படுவார்கள். இதை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அரஃபா நாளை குறித்து நிறைய விஷயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே போல இந்த அரஃபா என்பது ஹஜ்ஜிலே மிக முக்கியமான ஒரு அமல். ஒருத்தர் ஹஜ்ஜு செய்கிறாரு, ஹஜ்ஜு செய்கிற நேரத்தில் அரஃபால தங்கலை அப்படின்னா அவருடைய ஹஜ்ஜை ஏற்றுக்கொள்ளப்படாது. இப்போ ஒருத்தர் தொழுகிறாரு, தொழுகையில் 2 சஜிதா செய்ய வேண்டிய இடத்துல ஒரே ஒரு சஜிதா தான் செய்கிறாரு அப்படின்னா அவருடைய தொழுகை கூடாமல் போய்விடும். அதே போலதான் அரஃபாவிலே ஒருவர் தங்காமல் விட்டுவிட்டால் அவருடைய ஹஜ்ஜே முழுமையாக கூடாமல் போய்விடும் என்று மார்க்க சட்ட வல்லுநர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். அப்படிப்பட்ட அரஃபாவுடைய நாள் எவ்வளவு சிறப்புக்குரியது என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ் கைஃபல் ஹஜ்ஜ, ஹஜ்ஜுனா எப்படி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்க பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள், அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ்ஜுனாலே அது அரஃபா தான், ஹஜ்ஜுனாலே அரஃபால தங்குறது தான் ஹஜ்ஜு. ஒருவர் அரஃபாவில் தங்கிவிட்டால் அவர் அவருடைய ஹஜ்ஜை பெற்றுக்கொள்வார்.
அரஃபால ஒரு ஆள் தங்கிட்டாருன்னு சொன்னா அவருடைய ஹஜ்ஜு அவருக்கு கிடைத்து விடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒன்று. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குறிப்பிட்டு காட்டினார்கள், ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம், ஹவ்வா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டார்கள். அனுப்பப்படக்கூடிய நேரத்திலே பூமியிலே அல்லாஹ் இறக்கின நேரத்திலே இருவர்களும் வெவ்வேறு பகுதிகளில் இறங்கினார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல அல்லாஹ் இறக்கல, வேற வேற ஊர்களிலே அல்லாஹ் இறக்கினான். அவர்கள் பல நாட்கள் கழித்து மீண்டும் சந்தித்து கொண்டார்கள். இன்றைக்கு ஹாஜிகள் எல்லோரும் அங்கே ஒன்று கூடக்கூடிய அந்த இடத்தில்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இந்த உலகத்திலே முதல் முதலே சந்திப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி ரெண்டு. அதே போல அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. உங்களுடைய மார்க்கமான இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை உங்களுக்கு நாம் பரிபூரணப்படுத்தி கொடுத்து விட்டேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த ஆயத்து அரஃபாவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ் செய்யக்கூடிய நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்டது. அப்போ இந்த மார்க்கம் முழுமைப்படுத்தப்பட்ட ஒரு நாளாக அரஃபாவுடைய நாள் இருக்கிறது. 3. அதே போல ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் ஒரு யூதர் வந்தார். யூதர் வந்து சொன்னார், அமீருல் முஃமினீன் அவர்களே, உங்களுக்கு ஒரு ஆயத்து இறக்கப்பட்டிருக்கு, அந்த ஆயத்தை நீங்க ஓதுறீங்க, அந்த ஆயத்து மட்டும் எங்களுக்கு இறக்கப்பட்டு இருந்துருச்சுன்னா நாங்க அந்த நாளை பெருநாளாக கொண்டாடி இருப்போம். அந்த நாளை பெருநாளாக கோலாகலமாக சந்தோஷத்திற்குரிய ஒரு நாளாக நாங்கள் கொண்டாடி இருப்போம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், எந்த ஆயத்து, என்ன சொல்றீங்க, எந்த ஆயத்து? அப்போ அந்த யூதர் சொன்னார், அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய நாள் உங்களுடைய மார்க்கம் முழுமைப்படுத்தப்பட்டு விட்டது என்ற இந்த வசனத்தை ஓதி காட்டி, இந்த வசனம் எங்களுக்கு இறக்கப்பட்டிருந்தால் நாங்கள் அதை புனிதப்படுத்தியிருப்போம், பெருநாளை விட சிறப்புக்குரியதாக ஆக்கியிருப்போம், கொண்டாடி இருப்போம் என்று ஒரு யூதர் சொன்னார். அப்போ ஆம், அந்த நாளிலே நாங்கள் அரஃபாவிலே நின்றோம். அந்த நாளிலே நாங்கள் அரஃபாவிலே இருந்தோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் தான் எங்களுக்கு இந்த ஆயத்தை ஓதி காட்டினார்கள் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இது 4. அடுத்ததாக ஹதீஸிலே பார்க்கிறோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மாமின் யௌம அக்ஸரு மின் ஐ யஅதிகல்லாஹு ஃபீஹி அபதம் மினன் நாரி மின் யௌமி அரஃபா.
அல்லாஹு தஆலா இந்த அரஃபாவுடைய நாளிலே நரகவாசிகளை விடுதலை செய்கிறான். வேறு எந்த நாளிலேயும் அவ்வளோ விடுதலை செய்யலை. அவ்வளோ நரகவாசிகளை அல்லாஹு தஆலா விடுதலை செய்து விடுகிறான். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஇன்னஹு லயுபீது சும்ம யுபாஹி பிஹிமுல் மலாயிகா. மலக்குமார்களிடத்திலே பெருமை அடித்து சொல்லுகிறான். மலக்குமார்களிடத்திலே அல்லாஹு தஆலா அந்த அரஃபா மைதானத்திலே ஒன்று கூடியவர்களை நெருங்கி வருகிறான். நெருங்கி வந்து மலக்குமார்களிடத்திலே சொல்லுகிறான். அந்த மலக்குமார்களிடத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபயகூலு மா அராது ஹாஉலாஇ, என்னுடைய அடியார்களை பாருங்கள், என்னுடைய அடியார்களை பாருங்கள். அரஃபாவிலே மொத்தமாக லட்சக்கணக்கான மக்கள்கள் ஒன்று கூடியிருக்கிறார்கள். ஒன்று கூடி என்னை வழிபடுவதற்காக வேண்டி இங்கே ஒன்று கூடியிருக்கிறார்கள். எனக்காக வேண்டி தஸ்பீஹ் செய்கிறார்கள். எனக்காக என்னிடத்திலே கையேந்தி அடியான் என்ற தன்மையை வெளிப்படுத்தி என்னிடத்திலே துவா கேட்கிறார்கள், தங்களுடைய தேவைகளை கேட்கிறார்கள். எனவே இந்த அரஃபாவுடைய நாள் மிக சிறப்புக்குரிய நாள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போல அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம சுஇல அன் யௌமி ஸௌமி யௌமி அரஃபா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, யா ரசூலுல்லாஹ், அரஃபாவுடைய நோன்பு பற்றி நீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்கப்பட்டது. அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யுகஃபிரு சனத்தல் மாதியா வல் பாக்கியா. அது அந்த நாளிலே நீங்கள் நோன்பு வைத்தால், அரஃபாவுடைய நாளிலே நீங்கள் நோன்பு வைத்தால் முன்னால் செய்த ஒரு வருடத்தினுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறது. இனி வர இருக்கக்கூடிய ஒரு வருடத்தினுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். 6. அதே போல தக்பீர் கூறப்பட வேண்டிய நாட்கள் அரஃபா நாள், அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய அரஃபா நாளினுடைய ஃபஜ்ரில் இருந்து தக்பீர் சொல்ல ஆரம்பிப்போம். கிட்டத்தட்ட 23 வக்துகள் நாம் என்ன செய்ய வேண்டும், தக்பீர்களை தொடர்ந்து சொல்ல வேண்டும். எனவே இவ்வளவு சிறப்புமிக்க ஒரு அரஃபாவுடைய நாள், ஹாஜிகள் எல்லாம் அந்த இடத்திலே ஒன்று கூடி அல்லாஹ்விடத்திலே மன்றாடக்கூடிய நாள், நாட்களிலேயே ஆக சிறந்த நாள், அந்த நாளிலே அல்லாஹ் அடியார்களை நெருங்கி வருகிறான் என்று சொல்லப்படக்கூடிய நாள். இந்த நாளிலே அல்லாஹ் செய்ய சொல்வது ரெண்டு விஷயங்கள். ஒன்று, நீங்கள் நல்ல அமல்களிலே இபாதத்துகளிலே ஈடுபடுங்கள், அதிலும் குறிப்பாக நோன்பு வையுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். இது அரஃபாவுடைய நாள். இந்த அரஃபாவுடைய நாளுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கிறதோ அதே போல குர்பானி கொடுப்பதற்கும் சிறப்புகள் இருக்கிறது. குர்பானியும் மிகவும் மகத்துவமான முக்கியத்துவமான ஒரு அமலாக இருக்கிறது.
குர்பானி கொடுப்பவர்கள் கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கிறது. காலத்தின் சூழ்நிலை கருதி அதை நான் இந்த ஜும்மாவிலே சுருக்கமாக பார்த்து விடலாம் என்ற அடிப்படையில் ஒருவர் குர்பானி கொடுப்பதற்கு எப்போது தகுதியாகிறார் என்றால் அவர் ஜக்காத்துடைய நிசாப் அளவை அடைந்திருக்க வேண்டும். ஜக்காத்துடைய நிசாப் அளவுனா என்ன? 612 கிராம் 13 கிராம் வெள்ளி இருக்க வேண்டும். 612 கிராமுடைய தொகை இருக்க வேண்டும், அல்லது நகையுடைய தொகை இருக்க வேண்டும். இதில் ஏதாச்சும் ஒன்று இருந்தாலும் அது அவருக்கு என்ன ஆகிவிடும்? அது கடமையாகிவிடும். இது எப்போது கடமையாக்கப்படுகிறது என்றால், ஜக்காத் என்பது ஒரு வருஷம் பூர்த்தியாகும். இந்த வருஷத்திலிருந்து அடுத்த வருஷம் வரைக்கும் என்கிட்ட காசு இருக்கணும். கையில காசு நின்றாதான் ஜக்காத்துக்கு கடமையாகும். ஆனா குர்பானிங்கிறது அப்படி இல்லை. எல்லா தேவைகளையும் போக, புது சட்டை வாங்குறோம், புது ட்ரெஸ் வாங்குறோம், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறோம், எல்லாம் வாங்கிய பிறகு உங்கள் கையிலே இந்த தொகைகள் இருந்தால், கிட்டத்தட்ட ஒரு இன்றைய தினம்படி ஒரு 68,000 ரூபாய்க்கு அதிகமான தொகைகள் இருந்தால் உங்கள் மீது குர்பானி கட்டாய கடமையாக ஆகிவிடுகிறது. இப்போ ஒருத்தர் குர்பானி கொடுக்கணும், அவர் அந்த பிராணிகளை எவ்வாறு பார்த்து வாங்க வேண்டும்? மார்க்கம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஒருவர் பிராணியை வாங்குகிற பொழுது குறைகளுடைய பிராணியை வாங்கக்கூடாது. கொம்பு ஒடிஞ்ச பிராணி அல்லது கால் நொண்டி அடிக்கக்கூடிய, கால் நொண்டக்கூடிய ஒரு பிராணி, ஆடோ மாடோ ஒட்டகமோ ஏதோ ஒன்று அவர் வாங்கக்கூடாது. அதே மாதிரி ஏதேனும் உடல்ல ஏதாச்சும் குறைகள் இருக்குது, ஏதாச்சும் ஒரு நோய்கள் இருக்கிறது, இது மாதிரியான நோய்கள் உள்ள ஆடோ குறைகள் உள்ள ஆடையோ ஒருத்தர் வாங்கக்கூடாது. நல்ல திடகாத்திரமாக உடல் ஆரோக்கியத்தோடும் கம்பீரமாக இருக்கக்கூடிய சத்துள்ள ஆடாக வாங்க வேண்டும். மார்க்கம் நமக்கு தெளிவுபடுது. ஏன்னா நாளை மறுமை நாளில் அல்லாஹ் தஆலா நமக்கு கேள்வி கணக்கெல்லாம் கேட்கப்படக்கூடிய நேரத்தில் நாம இந்த உலகத்துல கொடுத்த இந்த ஆடுகள் எல்லாம் நாளை மறுமைக்கு வருமா? நாம இந்த உலகத்துல கொடுக்கப்பட்ட மாடுகள் எல்லாம் நாளை மறுமைக்கு வரும். வந்து அல்லாஹ்விடத்திலே சொல்லும், உனக்காக வேண்டி அறுத்து பலியிடப்பட்ட ஆடு, இந்த மனிதர் சாலிகான இந்த அமலை நிறைவேற்றினார் என்று சொல்லி அல்லாஹ்விடத்திலே நன்மையை பெற்று தரக்கூடியதாக அந்த ஆடுகள் வந்து நாளை மறுமையில் இருக்கும். நாளை மறுமையில நிற்கிறப்போ கொம்போட வரும். அதே மாதிரி எந்த உடல் தோற்றம் இருந்ததோ அந்த உடல் தோற்றத்தோடு வரும். ஹதீஸ்ல வருது, எந்த உடல் தோற்றம் இருந்ததோ அந்த உடல் தோற்றத்தோடு வரும். அப்போ நாம கம்பீரமான ஒரு ஆடை வாங்க வேண்டும், கம்மியான காசுல தர்றாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி நாம ஒரு சடங்கை நிறைவேற்றுவதை போன்று நிறைவேற்றக்கூடாது.
மாற்று மத நண்பர்கள் தான் சடங்குகளை செய்வது போல் அதை செஞ்சு விடுறாங்க. அது ஒரு சடங்காக தான் பார்ப்பாங்க. ஆனால் இது சடங்கு அல்ல, இபாதத். ஒரு இபாதத்து செய்யக்கூடிய நேரத்தில் அதில் இறை அச்சம் இருக்க வேண்டும், தக்குவா இருக்க வேண்டும், அதிலே சரியான பேணுதல் இருக்க வேண்டும், ஒழுக்க நெறிகளை பாதுகாத்து அதனை செயல்படுத்த வேண்டும். எனவே ஆடுகளை குறையுள்ள ஆடுகளாக வாங்கக்கூடாது. ரெண்டாவது, அந்த ஆடு வாங்குறப்போ அதனுடைய வயசை கரெக்டாக பார்க்கணும். ஒரு வயசு பூர்த்தி ஆயிருக்கணும் ஆடாக இருந்தால். ஆடு வாங்கினா அந்த ஆடு ஒரு வயசு பூர்த்தியாகி அடுத்த ரெண்டாவது ஒன்றாவது முடிஞ்சு அடுத்த நாட்கள் நடந்துட்டு இருக்கணும். அதே மாதிரி மாடாக இருக்கக்கூடிய நேரத்தில் 2 வயசு பூர்த்தியாகி அதனுடைய அடுத்த நாட்கள் 2 வயசு தாண்டி இருக்கணும். அதே மாதிரி ஒட்டகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் அது 5 வயசு பூர்த்தியாகி 6வது வயசு நடந்துகிட்டு இருக்கணும். 5 வயசு முழுமையாக பூர்த்தியாகி அதற்கு அடுத்த நாட்கள் நடந்து கொண்டு இருக்க வேண்டும். சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, ஆடுகளை வாங்கிட்டு ஒரு 7 மாதம் 8 மாதம் ஆடை வாங்கிட்டு அஜர்த்துக்கு ஃபோன் அடிக்கிறான். ஃபோன் அடித்து, அஜர்த்து இந்த ஆடு கொடுக்கலாமா, ஃபோட்டோ அனுப்பியிருக்கிறேங்க பாருங்க அப்படிங்கிறாங்க. நம்ம அந்த நேரத்தில் ஒன்றும் சொல்ல முடியறதில்லை. அப்போது நம்ம கரெக்டான சரியான ஆடை வாங்கி நாம் என்ன செய்ய வேண்டும், குர்பானி கொடுக்க வேண்டும். அதே போல் மாடுகளை பொறுத்த வரைக்கும் அதை கூட்டு குர்பானியாக கொடுப்பது வழக்கம். இந்த இடத்துல ஒரு எச்சரிக்கை. இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, கூட்டு குர்பானிங்கிற பேர்ல பெரிய பிஸ்னஸே நடத்துறாங்க. தப்பு சொல்லலை, பிஸ்னஸ் நடத்தலாம், ஆனா மிகப்பெரிய மோசடிகளை செய்கிறார். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் என்ன செய்யறாங்கன்னா, சில மதரசாக்களுக்கு ஃபோன் அடிச்சு கொடுத்துருங்க, கூட்டு குர்பானில கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேரை கொடுத்துட்றாங்க. அறுக்கிறாங்களா இல்லையா, என்ன ஆச்சு, எந்த விஷயமும் தெரியப்படுத்துவதில்லை. அவர்கள் அதை அப்படியே கடந்து சென்று விடுகிறார்கள். அதே போல சில நிறுவனங்கள் எங்கள்கிட்ட காசு கொடுங்க, நாங்கள் வந்து என்ன செஞ்சிருவோம், நாங்கள் அதை மாடு அறுத்து மதரசாக்களுக்கு கொடுத்துருவோம், ஏழைகளுக்கு கொடுத்துருவோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த இடத்துல கட்டாயம் நிற்கணுங்கிறது சட்டம். மாடு அறுக்கப்படுற இடத்துல யாரெல்லாம் கூட்டு குர்பானில் 7 பேரா, 7 பேர் வந்து நிற்கணுங்கிறது சட்டம். இல்லை 7 பேருக்கும் ஒரு உண்மையான ஒரு ஆள், 7 பேருக்கும் உண்மையான ஒரு ஆள் அந்த இடத்துல வந்து நிற்கணும். அறுத்தாரு அப்படிங்கிறத உறுதி சொல்றதுக்கு ஒரு ஆள் வந்து நிற்கணும். நின்னாதான் அந்த குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படும். அதே மாதிரி 7 பேருடைய நிய்யத்தும் குர்பானியுடைய நிய்யத்தாக இருக்கணும், கறியுடைய நிய்யத்தாக இருக்கக்கூடாது. கறி நமக்கு கிடைச்சா போதும், காசை கொடுத்துருவோம், 3000 ரூபா தானே, 3000 ரூபா கொடுத்துட்டு கறியை மட்டும் வாங்கிப்போம், கறியை மட்டும் சாப்பிட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு சில ஆட்கள், வேறு சில மதத்தை சார்ந்தவர்கள் 7 பேர்ல ஒரு ஆள் வேற உடைய மதத்தை சார்ந்தவர் ஒருத்தர் வந்து எனக்கு கறி மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்தாருன்னா 6 பேருடைய குர்பானியும் வீணா போயிடும்.
6 பேருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போ இந்த கூட்டு குர்பானியுடைய விஷயத்திலே நாம் சரியாக நாம் நடைபெற வேண்டும். அதே நேரத்திலே இந்த குர்பானியினுடைய பிராணிகளை வாங்கக்கூடிய நேரத்திலேயும் அதனை சரியான முறையிலே பார்த்து சக்தி உள்ளதாக, கம்பீரமானதாக, நல்ல உடல் தோற்றமுடைய ஆடாக வாங்க வேண்டும். அதே நேரத்தில் பெருமைக்காண்டி வாங்கக்கூடாது. சில பேர் என்ன செய்வாங்க, நல்ல பெருமை, போன வருஷம் நம்ம நல்ல ஆடு கொடுத்தோம், நல்ல கம்பீரமான ஒரு ஆடை கொடுத்தோம், இந்த வருஷமும் நம்ம என்ன செய்வோம், நல்ல கம்பீரமான ஆடாக இருக்கும், ஆஸ்திரேலியா இருந்து ஆடு இறக்குவோம், வெளிநாட்டில இருந்து ஆடை இறக்கி நம்ம ஊர்லேயே பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி பந்தா தாண்டி செய்யக்கூடாது. மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது, அல்லாஹு தஆலா நீங்கள் அறுக்கக்கூடிய ஆடையோ அதனுடைய இரத்தத்தையோ அல்லாஹ் பார்க்கவில்லை, உங்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் பார்க்கிறான் என்று குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே இந்த பிராணிகளுடைய விஷயத்திலேயும் குர்பானியுடைய விஷயத்திலேயும் இந்த விஷயங்களை எல்லாம் நாம் கவனித்து செயல்பட வேண்டும். அதே நேரத்தில் ஆரம்பத்திலே சொன்னது போல அரஃபாவுடைய அந்த தினத்திலே நோன்பு வைக்க வேண்டும். வரக்கூடிய அடுத்த வெள்ளிக்கிழமை அந்த நாளிலே நோன்பு வைப்பது சுன்னத்தாக இருக்கிறது. மேலும் அந்த நாட்களிலே நல்ல இபாதத்துகள், நல்ல அமல்கள் செய்வது ஒரு சிறந்த செயலாக இருக்கிறது. எனவே இந்த நாட்களில் பயன்படுத்தி இந்த துல்ஹஜ் மாதத்திலே செய்யப்பட வேண்டிய நல்ல அமல்களை எல்லாம் செய்து அல்லாஹ்வின் பொருத்தத்திற்குரியவர்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.